மனதில் ஏற்பட்ட ரணத்தை ஆத்த விடாம திரும்ப கீறினுக்கிறான். ஜாதி பேரை நீ விட்டுறக்கூடாது, உன் மனம் ரணத்தோடவே இருக்கணும். தீயினால் சுட்டப்பெண் உள்ளாரும் மாறாதே நாவினால். உன்னை நாவினால் ஒரு வார்த்தை சொன்னா சுடுதுன்னா அது ரணத்தை ஏற்படுத்துதுன்னா நீ பலகீனமாகிற. கவசம் போட்டுக்கோன்ற நான். மனசுக்கு, உடம்புக்கு இல்லை. மனசுக்கு கவசம் எப்படி போடுறது? எந்த வார்த்தையும் என்ன ரணப்படுத்தாது. ஒருத்தர் எப்படி தான் வீட்டை விட்டு வெளியே போய் பேசவே மாட்டார், கம்முனே வருவாராம். அவரை பார்த்து எல்லாம் திட்டுவாங்க போவாங்க, முட்டாள் நிற்பாங்களாம். என்னடான்னு கேட்டால் வெளியே போனால் காது கேட்காதுன்னு வரான். காது கிட்ட சொல்லிட்டு வரான், காதே நீ வெளியே போனால் என்ன பண்ண முடியாது, உனக்கு கேட்கக்கூடாது. யாருன்னா திட்டினா உனக்கு காது கேட்கக்கூடாதுன்றேன். ரொம்ப வெறுப்பாவே. காது யார் வசம் இருக்குதே? என் காது தானே, எனக்கு தேவைன்னு தானே கேட்கணும். தேவையில்லாதெல்லாம் கேட்குதே. அது கேட்குமே, கேட்டால் சத்தம்னு சொல்லு. ஏன்னா கேட்டால் சத்தம் தானே. ம் ரேடியோவில் என்னவோ கத்துறானுங்க டைம் டைமுக்கு. உனக்கு எதனா கேட்குதா? புரிஞ்சிச்சா உனக்கு? புரியுற மாதிரி கத்துறானுங்களா? அவள்மா அண்ணா லாலாக்கு டோல் டப்பிமா கண்ணே கங்கம்மா, இது வரைக்கும் புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அப்புறமா என்ன சத்தம் தானே? அப்புறமா என்ன கேச்சா இல்லையா? ஏதோ மீனிங் இதா? வார்த்தைகள் உன்னை எப்படி ரணப்பத்துச்சுன்னு கேட்குறேன் நான். புரியல தானே? புரியல என்ன? நான் புரியலைங்க, புரியல. திருப்பி சொல்லு, என்ன அது புரியல? என்ன புரியலங்க? அடே உனதான்டா புரியலங்க, என்ன சொல்றீங்க? சரியா சொல்லுங்க, காது கேட்கல, என்ன சொல்? திரும்ப திரும்ப சொல்ல முடியும் அவனால. உனக்கு ஒண்ணுமே புரியல போடான்ட்டு போயிடுவான். அப்போ மனதுக்கு ராணே எங்க? அர்த்தம் பண்றது வேற தப்பு. அர்த்தம் எங்க நடக்குது? என்கிட்டயா அவங்ககிட்டயா? ம், உஷாரா இருங்க.